நண்பா அர்ஜுனனும் பயணமானார். ஓடு வேகமா ஓடு, வேகமா ஓடு, வேகமா ஓடு. அர்ஜுனன் அண்ணா கொஞ்சம் சாட்டை எடுத்துட்டு போடுங்க. கொஞ்சம் முன்னாடி நண்பாங்க சுபத்திரையும் தன்னை தேடி
மெதுவா.
ஓடு வேகமா, ஓடுறா வேகமா, ஓடு வேகமா, ஓடு வேகமா, ஓடு வேகமா. அடி எங்களுக்கு தான் உழுவுது.
ஆ
உறவி அப்படியெல்லாம் ஓடக்கூடாது, வாங்க.
டேய், புறவி நல்லா வேகமா கடப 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 கடபன்னு ஓடிட்டு இருக்குதுல, என்ன புண்டைக்கு அடிக்கிற?
அதுக்கே அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கேப்பியா?
டேய், இன்னும் எக்கச்சக்கமா கேட்பேன், என்னை பத்தி உனக்கு தெரியாது. சீலை கட்டிக்கிட்டு இருந்தா தான் நான் அமைதியா இருப்பேன். இந்த மாதிரி டவுசர்லாம் போட்டுக்கிட்டு இருந்தா நான் பாட்டுக்கு பேசுவேன்.
ஏய் வாடா இங்க.
வாடா என்பதும் போடா என்பதும் ஒரு முதியோர்களை எப்படியெல்லாம் பேசலாம் டேய் அப்படின்னு அவன் கேட்கறாங்க.
என்னடா உனக்கு மரியாதை போடு, என்னடா உனக்கு மரியாதை?
ஏ அடிக்காதடா, அடிக்காதடா கேன.
டேய் யார் ஏன் அடிக்காதடா? டேய் மறுபடியும் என்ன
ஏ அடிச்சீங்கன்னா வெட்டியே போடுடா, என்னை பத்தி தெரியாம.
யார சொல்லிட்டு இருக்கிற?
டேய் அடி, நான் மத்தாளக்காரனாங்க.
யார குத்து குத்து? ஓ அவன அவர் என்னதுக்கு பேசணும் எதுவுமே சொல்லியே.
அந்த மத்தால என்னதாங்க வாடகைக்கு வாங்கிட்டு தான் வாடகை கொடுக்காம அவன் பாட்டுக்கு அடிச்சிட்டு இருக்கிறான்.
உண்ணுதான்
மொன்ன கூதி
என்னடா கெட்டவன் என்ன
அத்தாங்க.
நண்பா?
உங்களை நான் அப்படி கேட்பனுங்களா? ஆ
ஆ அதான். டேய் இப்ப எங்க வந்திருக்கிறோம்?
வந்தாச்சு ஆனகுதி பட்டணத்துக்கு.
ஆனகுந்திமா பட்டினம்.
ஆமாங்க.
உண்மைதான், ஆனகுந்திமா பட்டினம் வந்திருக்கிறோம்.
ஆ ஆமாங்க.
டேய் இன்னைக்கு என்னன்னு தெரியலையே, சுபத்திரையுடைய கதவு தாளிட்டு இருக்குது.
ஆ ஆமா ஆமா. அந்த புறத்துக்கு கதவு தாளிட்டு இருக்குது.
உண்மைதான்.
ஆ ஆ கூப்பிட்டு பாருங்க.
அதனால நாம சுபத்திரைய கூப்பிட்டு பார்க்கலாமா?
ஏ மச்சி.
கண்ணே சுபத்திரா,
ஏ வா வா. Hello, what is this?
கண்ணே கதவே திறப்பாய் கண்ணாடி, கண்ணே சுபத்திரா, கண்ணே காதல் கொண்டு வந்த நடி காண சுந்தரமாயிலே, கண்ணே கதவு திறப்பாய் கண்ணாடி. அது காதல் கொண்டு வந்த நடி காண சுந்தரமாயிலே.
கண்ணே உன் மன்னவனு வந்திருக்க சுபத்திர, கண்ணே உன் மன்னவனு வந்த நடி சுபத்திர.
மாமா, யார் சீலை இப்படி அவுத்துன்னு போட்டுட்டு இருக்கிறீங்க?
டேய் நண்பா,
மகாராஜா,
சொல்லுங்க கொம்பா.
என்னுடைய மனைவி
ம், அவ சீலையா?
ஆ
என்னங்க,
எவ்வளவு மனமாக இருக்கிறத பார்த்தையா?
என்ன மாசம் வருது?
பாரு நீ.
ராத்திரி ஆடி கூத்தாடி துவைக்காம இருக்கு. ஐயோ,
என்னடா டேய் என்னாச்சு?
என்னங்க ஊழ முட்டுக்கா வச்சு அடிக்குது?
அப்படியெல்லாம் அடிக்காதே.
ஐயய்ய, இருபத்தஞ்சு நாள் ஆகுதாட்டுக்குதுங்க துவைச்சு.
ஏங்க என்னமோ உள்ள வேலை நடக்குது.
என்ன வேலை?
போன தை மாசத்துக்கு துவைச்சதுன்னு நினைக்கிறேன் அந்த கணக்கு.
கணவர் வந்திருக்கிறார் என்று சமையல் தடாபுடான்னு நடக்கணும்பா.
ஆ ஆமா, ஆனா வெளியே ரெண்டு செருப்பு கிடக்குது.
ஏங்க இங்க பாருங்க, அது மட்டும் இல்ல, நம்ம சங்ககிரியை சார்ந்த வேல் டிஜிட்டல், அதாவது நம்ம அந்த பேனர்லாம் அடிச்சு கொடுப்பாங்க பாரு, ஐயாவாகிய வேல் டிஜிட்டலை சேர்ந்த அன்பு சகோதரர் நம் திருநங்கை தெருக்கூத்து கலைஞர்களுக்காக நமக்கு ஒரு ஃப்ளெக்ஸ் அடிச்சு கொடுக்கறதா சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க,
காலையிலேயே சங்ககிரிக்கு நீ இப்படியே போய் அதை வாங்கிட்டு தான் வீட்டுக்கு வர, இல்லைன்னா தாரமங்கலத்தை பக்கம் காலை வச்சு வெட்டி போடுவேன்.
அவர்கிட்ட கொடுத்துருவா. அப்படி
ஆமா, ஐயா நமக்காக அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்.
எங்க ஊர் தான்.
திருநங்கைகள் சார்பாக உங்களுக்கு மிகவும் தாழ்மையான நன்றிகள். ஆகட்டும். ஏங்க சீரையை விட்டுட்டு வந்துட்டீங்க, பாவம். நான் போய் இருங்க எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு வரேன்.
தாயாளி எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்துட்டாரியா.
ஆமாங்க, ஆமா, இந்த சீலையே இந்த நாத்தனாருது, உன் பொண்டாட்டி மேல என்ன நாத்தனாரும்?
அவ உன்னுடைய மூக்கு அப்படி, என்னுடைய மனைவி மேல ஜவ்வாது பணுகு புணுகு பன்னீர் வாசனை, ஜவ்வாது வாசனை எல்லாம் வீசும்.
ம் ஆ, அவ்வாது புழுலு வாசனையா?
புணுகுடா புணுகு புணுகு, அதெல்லாம் வாசனாதி.
ஓ, புனுகு.
ஆமா, தப்பா பேசாத. இங்க பாரு, என்னடா கதவையே திறக்க மாட்டேங்கிறா.
சரிங்க, இன்னொரு டைம் கண்ணேன்னு கூப்பிட்டு பாருங்களேன்.
இங்க பாரு, கூப்பிட்டு பார்க்கலாமா?
ம்,
கண்ணே சுமத்திரா, கண்ணே கிளம்பாயி,
ஓய், அவன் வந்தா
வாய மூடுற.
ஏங்க ஏங்க உங்க வீட்டுக்காரி நீங்க கூப்பிடும் போது எங்க வீட்டுக்காரி நான் கூப்பிடக்கூடாதா?
மூடுறா வாய. இங்க கூப்பிடக்கூடாது.
ஏன் ஏன் உன் சட்டமா?
கூப்பிடாதடா தாயலி, நாளைக்கு போய் வீட்டுல வச்சுக்கோ.
ஆஹா, நீ மட்டும் இங்க வச்சுக்கோ, நான் மட்டும் வீட்டில் வைக்கணுமா?
இது என்ன நாடு?
ஆ ஆமா, ஆனகுதிமா பட்டணத்துல தான் ஆணுங்கிறேன்.
ஆனகுந்திமா பட்டினம். இப்ப நாம எங்க வந்திருக்கிறோம்?
என்ன என்ன பட்டணம்
ஆனகுதிமா பட்டணம்.
கமரைன்னு சொன்னாங்க.
ஆ
ஏய் மூஞ்ச பாரு.
வராது.
ஆமாங்க, அங்கத்தாங்க நானும் இருக்கிறேன்.
எங்க?
ஆனகுதி பட்டணத்துல.
ஆனகுந்திமா பட்டினம்.
ஆனகுந்திமா பட்டணம் அங்கத்தான் நானுங்கிறேன்.
ஆமா. அப்படியா?
ஏன் ஜலம்பாயி இங்கே தாங்கிறா.
சரி இருக்கட்டும்.
உங்க வீட்டுக்காரிக்கு பக்கத்துணையா இருக்கிறதே எங்க வீட்டுக்காரி தான். ம்
கண்ணே சுபத்திரா, என் சொந்தமுள்ள சுபதாரை மானே, கண்ணே சுபத்திரா, இவள்தானோ மந்திரி, சொத்து வேமனம் என்ன செய்வேனோ? கண்ணே மல்லிகை புஷ்பத்தை கொண்டு கண்ணே சுபத்திரா சூபதாரங்கி நண்பா கைகள் தட்டால் இன்பத்தை கூறி கண்ணே சுபத்திரா, கண்ணே மின்னல் வழியால் போக மதி வந்தால இப்போ தேவையில்லை. கண்ணே சுபத்திரா, கண்ணே சுபத்திரா,
ஏய் ஆமா, இங்க கொண்டா
கண்ணே சுபத்திரா, கண்ணே சுபத்திரா,
சுபத்திர இதெல்லாம் இருக்கிற அது பாவ பாவாடடா. ஏ என்ன கொண்டு வந்து இப்படி போடுறீங்க?
என்னுடைய
ஏய் என்னடா இது? ஏய் இது என்ன துணிடா?
என்னப்பா இது?
இது என்ன? ஆட பாவாடை, இது பாவாடை
அது அவளுடைய உள்ளாடை. ஆமா.
பாவாடை
அதோட சேர்ந்து. ஏ ஏ குழந்தா குழந்தா, டேய் சாயந்தரம் ஆனா குடிக்கிறதுக்கு சைடிஸ் வேணும்னு கேப்பல்ல, இதுல இருக்கிறத புளிஞ்சு கொடுக்கற நல்லா மறுத்துக்கிட்டா மொனாய் போட்டு.
கொண்டாப்பா. அவரு தாங்க அனுபவம் அதிகம். ஆமா.
ஏங்க ஏங்க கொஞ்சம் மூந்து பாருங்க.
டேய் தூ கொண்டு போடா.
ஏங்க நான் நான் பெருமா கோயில் பூசாரிங்க.
ஆறு நீங்க என்னடா பட்டை போட்டுக்கிற அப்புறம் பெருமா கோயில் பூசை விட்டு.
அப்பப்போ மாற்றிக்குவோங்க.
அதை எடுத்து இட்டுக்கோ, நீர் இட்டுக்கோ.
ஏங்க இவ்வளவு ஊத்துது உத்தரம் என்ன வச்சு அது என்ன உடம்பு உடம்பு ஆட நல்லூர் என்ன நல்லம்பள்ளி
ஏ உடம்பு உடஞ்சி வச்சுடா, உடஞ்சி வச்சு.
ஐயோ
ஆகட்டுங்க.
நண்பா,
என்னங்க வரவே மாட்டேங்கிறாங்க. இருங்க. ஏங்க பாவாடை அவுத்தாச்சு, சீலை அவுத்தாச்சு, போய் நான் உடம்பு பார்த்தேன்.
ஆ டேய் தாயாளி, எங்கடா போற அப்படி அவசரமா?
அம்மா உள்ள என்ன பண்ணிட்டு இருக்குதுன்னு பார்க்கலான்னு போறேன்.
அவன் நீ பார்க்கவே வேண்டாம், நான் போய் பாத்துக்கிறேன்.
ஏன் ஏங்க நல்ல மொழுகிட்டே இருப்பாங்க. பாத்துற பாக்குறங்க எப்படி இருக்குது, என்ன உருவம்லாம் என்ன.
நீ பார்க்கவே வேண்டாம், அதெல்லாம் அப்படி அப்படியே இருக்கிற இடத்துல தான் இருக்கும்.
ம் ஆ ஆகட்டுங்க.
நானே என் பொண்டாட்டி போய் கூட்டிட்டு வந்துடுறேன். கண்ணே உன் மண்ண மனு வந்த நாடி.